நண்பர்கள் அனைவருக்கும் இனி வணக்கம். MS Generaltalkies சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. இந்த வீடியோவில் பார்த்தோன்னா இரும்பு துருப்பிடிக்காமல் பாதுகாப்பதற்கான வழிமுறைகளை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு துருப்பிடிக்காமல் இருப்பதற்கு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இரண்டு விதமான பெயிண்ட் வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது friends. Red oxide primer, yellow primer, ரெண்டு விதமான பிரைமர் கிடைக்குது. ரெட் ஆக்சைடு பிரைமர் பார்த்தீங்கன்னா விலை வந்து கம்மியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோ பிரைமர் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இந்த இரண்டு பெயிண்டில் பார்த்தீங்கன்னா நம்ம எதனா ஒரு பெயிண்ட் வந்து நம்ம பயன்படுத்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். இரும்புல நம்ம பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எமரி ஷீட்டை வச்சு நம்ம தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மார்க்கெட்டில் பார்த்தோன்னா எமரி ஷீட் வந்து நம்பர் வந்து அதிகமாக கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். ரஃப்பாகவும் கிடைக்கும், நைஸாகவும் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பயன்படுத்தும் இரும்பை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா எமரி ஷீட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். பழைய இரும்பு நம்ம பயன்படுத்துகிறோம்னா துரு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பிடிச்சிருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா எமரி ஷீட்டை வந்து நம்பர் அதிலே கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்பதாவது எமரி ஷீட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதே நம்ம புது இரும்புக்கு நம்ம அடிக்கிறோம்னா அதில் வந்து துரு வந்து அதிகமாக இருக்காது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எமரி ஷீட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருப்பாங்க, ஹண்ட்ரடுன்னு இருக்கும். ஹண்ட்ரடு, நூற்றி இருபது, நூற்றி ஐம்பது அந்த எமரி ஷீட்டை நம்ம பயன்படுத்தி புது இரும்புகளை நம்ம தேய்ச்சிட்டு நம்ம அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஆங்கிளுக்கும் பழுப்புக்கும் பார்த்தீங்கன்னா நான் அடிக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பழைய இரும்பு தான். பார்த்தீங்கன்னா நான் எண்பதாவது எமரி ஷீட்டை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எமரி ஷீட்டை நான் பயன்படுத்தி ஆங்கிள் துருப்பிடிச்சிருக்கும் பகுதியை வந்து நல்லா நன்கு தேய்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா தேய்ச்சிட்டு ஒரு காய்ந்த துணியை வைத்து நம்ம துடைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிளில் பார்த்தோன்னா துரு வந்து முழுமையாக வந்து பார்த்திங்கன்னா துரு உதிரும் வரை நம்ம ஷீட்டை வைத்து நல்லா நன்கு தேய்க்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிள் முழுவதும் தேய்த்துட்டு நம்ம காய்ந்த துணியை வைத்து நல்லா சுத்தம் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிள் முழுவதும் நான் துரு வந்து நல்லா ஷீட்டை வந்து நல்லா தேய்ச்சி தொடச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு இந்த ஆங்கிள் வந்து சின்ன ஆங்கிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குன்னா பார்த்தோன்னா நம்ம ரெண்டு இன்ச்சு ப்ரஷ் பயன்படுத்தினாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சைடு பிரைமரை பயன்படுத்தி நான் வந்து பெயிண்ட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெட் ஆக்சைடு பெயிண்ட் மூடியை திறந்து நன்கு கலக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையில் குச்சியோ இல்லை ஒரு கம்பியோ எடுத்து எதனா ஒரு பொருளை எடுத்து நம்ம நன்கு கலக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். நன்கு கலக்கின பிறகு பார்த்தீங்கன்னா ப்ரஷ்ஷின் முனைப்பகுதியை மட்டும் பார்த்தீங்கன்னா பெயிண்டில் நம்ம தொட்டு அடிக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். முழுமையாக தொடக்கூடாது. முனைப்பகுதியை மட்டும் அந்த பெயிண்டில் வந்து நம்ம ப்ரஷ் வந்து நனைகிற மாதிரி நம்ம தொடணும் ஃப்ரெண்ட்ஸ். பெயிண்ட் அடிப்பதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் கோணியோ இல்லை பேப்பரோ ஒரு அட்டையோ உங்கள் கையில் எது இருக்கோ அதை நம்ம கீழே போட்டுட்டு நம்ம அடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா தரையெல்லாம் விழுவாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முனைப்பகுதியை மட்டும் நம்ம தொட்டு அடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகாமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆங்கிள் அடிக்க சொல்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஆங்கிள் பெயிண்ட் வந்து முழுமையாக வந்து அந்த ஆங்கிளில் படுற மாதிரி சீராக அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஆங்கிளுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ஆங்கிளுக்கு நம்ம தேய்ச்சிட்டு எமரி ஷீட்டை வைத்து நம்ம தேய்ச்சிட்டு நம்ம அடித்தோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் ஒன்று இன்ச்சு பழுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா எமரி ஷீட்டை வந்து நல்லா தேய்ச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். தேய்ச்சிட்டு நல்லா தொடச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு நல்லா பெயிண்ட் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரஷ்ஷுடைய முனைப்பகுதியை மட்டும் தான் நம்ம பெயிண்ட்டை தொட்டு நம்ம அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல்லாக தொட்டுனா இப்போ பெயிண்ட்டும் வேஸ்ட் ஆகும், வேஸ்டேஜாக பார்த்தோன்னா ஒழுகும் ஃப்ரெண்ட்ஸ். முனைப்பகுதியை மட்டும் நம்ம தொட்டு அடிக்க சொல்ல பார்த்தோன்னா ஃபினிஷிங் வந்து நல்லா சீராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பழுப்பில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முனைப்பகுதியை மட்டும் நான் தொட்டு நல்லா அழகாக சீராக அடிச்சிருக்கேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பழுப்பு பெயிண்ட்டும் வேஸ்ட் ஆகாம ஃபினிஷிங்கும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோவில் பார்த்தோன்னா பெயிண்ட் அடிப்பதற்கு முன்னாடி என்னென்ன வழிமுறைகளை நம்ம பார்த்தோம்னா, புது ஆங்கிளுக்கு நம்ம அடிக்கிறோமா இல்லை பழைய ஆங்கிளுக்கு நம்ம வந்து இரும்புக்கு வந்து நம்ம அடிக்கணுமா பார்க்கணும். அதுக்கேற்ற மாதிரி எமரி ஷீட்டை வந்து நம்ம பயன்படுத்தணும். அதுக்கப்புறம் வந்து துரு வந்து உதிரும் வரை நன்கு தேய்ச்சிட்டு காய்ந்த துணியை வைத்து நம்ம தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தோன்னா பெயிண்ட் வந்து நல்லா கலக்கிட்டு ப்ரஷ்ஷுடைய முனைப்பகுதியை மட்டும் தொட்டு நன்கு சீராக அடிக்க வேண்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வழிமுறைகளை வந்து நம்ம கரெக்டாக கடைபிடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இந்த ஆங்கிளும் பழுப்பும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப நாளைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம்னா பிரைமர் அடித்து ஒரு மூணு மணி நேரம் பார்த்து பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை ஒரு வருஷம் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம்னா நம்ம பிரைமரே போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீண்ட நாட்களுக்கு ப ஒரு நாலஞ்சு வருஷம் நம்ம பயன்படுத்த போகிறோன்னா பிரைமர் அடிச்சுட்டு ஒரு மூணு மூணு மணி நேரம் காய விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்ட் வந்து ஒரு கோட்டிங் கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆங்கிளுக்கு தான் வந்து நான் வந்து பெயிண்ட் அடித்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பார்த்தோன்னா லோக்கல் சாதா ப்ரஷ் கம்பெனி மார்க்கெட்டில் கிடைக்குது. அந்த லோக்கல் ப்ரஷ் வச்சு அடி அடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது மார்க்கெட்டில் பார்த்தோன்னா முப்பதுலேருந்து நாற்பது ரூபா வந்து மார்க்கெட்டில் கிடைக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே நம்ம நிறைய பொருளுக்கு வந்து நம்ம பெயிண்ட் அடிக்கணும்னா கம்பெனி ஐட்டம் வருது. அந்த ப்ரஷ்ஷை வந்து பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரஷ்ஷு வந்து நம்ம தேய்மானம் இல்லாத இருக்கும். ஒரே ப்ரஷ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக எல்லாத்தையும் அடித்து முடிச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.